தமிழ்நாட்டில் ஒரு அடிமை பூதம் இருக்கிறது. கட்சியை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. கட்சியை அடமானம் வைத்துவிட்டு தமிழ்நாட்டை வலம் வந்து கொண்டிருக்கிறது ஒரு அடிமை பூதம். பயணம்னு சொல்லியிருக்கோம், நீதி கேட்டு நெடும்பயணம்னு போயிருக்கோம், பஸ் யாத்ரா என்று அவர்கள் ப்ரமோட் பண்றாங்க. பாஜகவுக்கு கட்சியை மொத்தமா அடமானம் வச்சுட்டேங்கிறத சொல்லுகிற விதமாக பஸ் யாத்ரா அடிமை சாசனம் எழுதி கையெழுத்து போட்டுட்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. நாங்க எங்க கட்சி எப்படி வேணாலும் கூட்டணி வைப்போம், அதிமுக அடகு வச்சுட்டார், அடுத்து தமிழ்நாட்டை அழகு வைக்கணும்னு ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் நிற்கிறார், இந்த பக்கம் எல்முருகன் நிற்கிறார். அவங்க ரெண்டு பேரும் கண்ணை காட்டுறது தான் இவரை பேசி ஆகணும். D Facts தோழர்களுக்கு வணக்கம். ஒரு ஆலம்பனா பூதம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அலாவுதீன் வந்து தன்னுடைய விளக்குகளை வந்து ஸ்கிராச் பண்ணார்னா ஒரு பூதம் வந்து சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்லும். அந்த பூதம் கூட சொல்லுவதை மட்டும்தான் எக்ஸிக்யூட் பண்ணும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அடிமை பூதம் இருக்கிறது. அதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சியை அது வழிநடத்துவதாக சொல்லிக்கொண்டு கட்சியை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. கட்சியை அடமானம் வைத்துவிட்டு கட்சியை வந்து டெல்லியிடம் கொண்டு போய் லீஸ்க்கு விட்டுட்டு தமிழ்நாட்டை வலம் வந்து கொண்டிருக்கிறது ஒரு அடிமை பூதம். அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டே இருக்கிறார். தேர்தல் முடிஞ்ச உடனே அதை வந்து நான் வீதி வீதியா போய் சொல்ல போறேன் அப்படின்னாரு. 2024 தேர்தல் முடிஞ்ச உடனே எப்போ போக போறீங்கன்னு கேட்டுட்டே இருந்தோம். இந்த இப்போ கிளம்புறேன் அப்படின்னாரு. ஜூன் மாசம் போறேன்னாரு, ஜூலை மாசம் போறேன்னாரு, அடுத்து மழை வந்துருச்சு, மழை முடிஞ்சோன்னு போறேன்னாரு, கிறிஸ்துமஸ் வந்துருச்சு முடிஞ்சு போறேன்னாரு, நியூ இயர் வந்துருச்சு நியூ இயர் முடிஞ்சு போறேன் அப்படின்னாரு, பொங்கல் முடிஞ்சோன்னு கிளம்பிடுறாரு அப்படின்னாங்க, பிப்ரவரியில வண்டி வந்து வாசல்ல நிக்குது, இந்த கிளம்பி ஏற வேண்டியதுதான் அப்படின்னாங்க. அப்படி இப்படி எல்லாம் முடிஞ்சு தன்னுடைய உடலை அசைத்து இப்போதுதான் முதல் முறையாக மக்களை சந்திக்க வேண்டும் என்கிற எண்ணம் பிறந்து அவர் வந்து வீதிக்கு இறங்கலாம்னு யோசிச்சிருக்கிறார். ஆனா என்ன ஆபத்து அப்படின்னா, அவர் மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு வீதியாக வந்து கொண்டிருக்கிறார். என்னென்னலாம் சொல்றாருன்னு பார்க்கணும். அதுக்கு டேக்லைன் வேற வந்து புரட்சி எழுச்சி என்றெல்லாம் ஒரு டேக்லைன் வைத்திருக்கிறார்கள். நோக்கம் என்ன அப்படின்னா மக்களை, தமிழ்நாட்டை மீட்பது. அது கூட அவர்கள் தமிழகத்தை மீட்பேன் அப்படிங்கிறார். தமிழகம் தமிழ்நாடுங்கிற இடத்திலேயே ஒரு கிளியரான டிஃபரன்சியேஷன் வந்துருது. அவர் யாருடைய குரலாக ஒலிக்கிறார் அப்படிங்கிறது. ரெண்டு முக்கியமான சிக்னலை அவருடைய அந்த டேக் லைனே சொல்லுது. ஒன்னு, அது பஸ் யாத்ரா என்று அவர்கள் ப்ரமோட் பண்றாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல எந்த முழக்கத்தையும் நாம வந்து பயணம்னு சொல்லியிருக்கோம், நீதி கேட்டு நெடும்பயணம்னு போயிருக்கோம், மக்களை தேடி பயணம்னு போயிருக்கோம், மக்களை தேடி ஸ்டாலின் குரல்னு போயிருக்கோம். இப்படி ஏகப்பட்ட பயணங்கள் தமிழ்நாடு முழுக்க குறுக்கும் நெடுக்குமாக நடந்திருக்கிறோம். ஆனால் யார் ஒருவரும் யாத்திரை அப்படின்னுட்டு ஒரு வடமொழி சொல்லோடு கொண்ட ஒரு அரசியல் முழக்கத்தை முன் வச்சதில்லை. பாஜகவுக்கு கட்சியை மொத்தமா அடமானம் வச்சுட்டேங்கிறத சொல்லுகிற விதமாக பஸ் யாத்ரா அப்படிங்கிற பேரோடு அவர்கள் அதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிறாங்க. தமிழகம் என்கிற சொல் இயல்பா புழக்கத்தில் இருக்கிற சொல் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு தான் சொல்லணும் என்று ஆளுநர் RN Ravi RSS சிந்தனையை தமிழ்நாட்டின் விதைக்க முயன்ற பிறகு தமிழ்நாட்டு மக்கள் பர்பஸா தமிழ்நாடு என்பதை மீண்டும் மீண்டும் உச்சரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த நிலையில தமிழ்நாடுங்கிறதை விட்டுட்டு தமிழகம் என்று தன்னுடைய டேக்லைனை வந்து ப்ரமோட் பண்ணி ஆளுநருடைய லட்சியத்தை ஈடேற்றுவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது அதிமுகங்கிறது தான் அடிப்படையான செய்தி. இன்னொன்னு, அங்க போய் என்ன பேசுறாரு அப்படின்னு பார்க்கணும். நேற்று காலையில பிரஸ் மீட்ல வந்து இந்த திட்டம் ஏன் நிறைவேறலன்னு கேட்கும்பொழுது, விவசாயிகள் கேட்கும்போது நாங்க அதை மத்திய அரசுக்கு அனுப்பணும், அதை வந்து அவங்க நிராகரிச்சுட்டாங்கிறாரு. மாலை பொதுக்கூட்டத்துல பேசும்பொழுது, வாகனத்துல நின்றுட்டு பேசும்பொழுது, நாம் கேட்டதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மோடி அரசு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறாரு. தன்னுடைய சொல்லுக்கு முன்னுக்கு பின் முரணாக இயங்கக்கூடிய ஒரு அடிப்படை நம்பகத்தன்மையும் நேர்மையும் துளியும் இல்லாதவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஏன்னா இவரே சொல்லியிருக்கிறார் பல முறை, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யறது இல்லை அப்படின்ட்டு. நல்ல பிஜேபி, நல்ல மத்திய அரசு, ஸ்ட்ராங்கான மத்திய அரசு, அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்தியா முழுக்க மெட்ரோ ப்ராஜெக்ட் நடந்துச்சு, அதை எல்லாவற்றையும் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து தான் செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த இரண்டாம் கட்ட சென்னை மெட்ரோ திட்டத்துக்கு மட்டும் மாநில அரசே முழு செலவையும் ஏத்துக்கும் அப்படின்னுட்டு அடிமை சாசனம் எழுதி கையெழுத்து போட்டுட்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அதை முறியடித்து ஒன்றிய அரசுடைய பங்களிப்பும் அதில் இருக்கும் என்கிற அந்த நிலையை மீண்டும் வெற்றி பெற்று அதை நிலைநாட்டி காட்டியது திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இப்படி ஒவ்வொரு விஷயமா 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி கொடுக்காதா இருக்கட்டும், கல்வி திட்டத்துக்கு நிதி கொடுக்காதா இருக்கட்டும், தமிழ்நாட்டை மத ரீதியாக சாதி ரீதியாக பிளவுபடுத்தி முறியடிக்க நினைக்கிறதாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் கூட கொடுக்கல அப்படின்னுட்டு இதே எடப்பாடி பழனிசாமி போன நிதிநிலை அறிக்கையை வந்து 4-5 பக்கத்துக்கு கடுமையாக விமர்சித்து வெறும் கடிதம் எழுதினார், வெறும் அறிக்கை கொடுத்தார். அந்த அறிக்கை எங்க கொண்டு போய் குப்பையில போட்டு புதைச்சிட்டு வந்து இன்னைக்கு எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பொய் சொல்றாரா அப்படின்னு தெரியல. எல்லாத்த விட முக்கியமா ஒரு சவுண்ட் விடுறாரு, நாங்க எங்க கட்சி எப்படி வேணாலும் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறாரு. நாங்களா உங்களை கூட்டணி வைக்க வேணாம்னு சொன்னோம், நீங்க கூட்டணி வச்சா எங்களுக்கு ரொம்ப நல்லது, நீங்க கூட்டணி வச்சுன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டு பேரையும் ஒரு சேர அடித்து விரட்டுவார். இப்ப நீங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னது நீங்க, என்ன பிஜேபி ஆபத்தானதுன்னு ஊர் பூரா போய் சொன்னது நீங்க. இன்னைக்கு நீங்க திருப்பி வந்துட்டு நாங்க அங்க எப்படி வேணாலும் கூட்டணி வைப்போம், நீங்க அதெல்லாம் கேட்க கூடாது. நாங்க கேட்கவே இல்லை, நீங்க கூட்டணி வைப்பது நல்லது. ஏன்னா ரெண்டு நாசகார சக்திகளையும் ஒரு சேர அடித்து விரட்டுகிற வலு எங்களுக்கு கிடைக்கும். இது அடிப்படையான செய்தி. எல்லாவற்றை விட முக்கியமானது, ஒவ்வொரு விஷயத்திலையும் பிஜேபியை காப்பாற்றுவதற்காக தன்னை பலியிடக்கூடிய ஒரு பணியில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கிறார். ரொம்ப வேண்டாம், கல்விக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தை நாடுகிறது, ஒவ்வொரு வழக்கா போடுது, மக்கள் மன்றத்தில் போராடுது, நாடாளுமன்றத்தில் போராடுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூச்சமே இல்லாம சட்டமே ஒன்றிய அரசு நிதி கொடுக்கணும்னு சொன்ன பிறகும் கூட மாநில அரசு ஏன் நிதி ஒதுக்கலன்னு கேவலம் கொஞ்சம் கூட தன்னை அசிங்கமா நினைப்பாங்களே, தன்னை அடிப்படை அறிவற்ற தற்குறியா நினைப்பாங்களே அப்படிங்கிற புரிதல் கூட இல்லாம மாநில அரசு ஏன் நிதி கொடுக்கல அப்படின்னு கேட்டவர் எடப்பாடி பழனிசாமி. இது ஒரு பக்கம். 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி வேணும்னு நாம சண்டை போட்டுட்டு இருக்கோம், ஒரு வார்த்தை கூட திறக்காத பழனிசாமி நாம் வெற்றி பெற்ற பிறகு அதுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையில ஈடுபட்டார். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்னா கூட பரவாயில்ல, ரயில்வே லெவல் கிராசிங்ல ஒரு வாகனம் அடிபட்டு சில குழந்தைகள் இறந்து போன ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. அங்க இருந்த கேட் கீப்பர்னுடைய அலட்சியத்தால் நிகழ்ந்ததுங்கிறது செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க அவர் உடனே வந்து வண்டியை திறந்து விட சொன்னாங்க, திறந்து விட்டு அவருடைய வேலை மூடுவது, அதை விட்டுட்டு அவரை கேட்டை ஓபன் பண்ணி அலோ பண்ணி இன்னைக்கு அந்த குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. உயிரை யார் கொடுப்பான்னு தெரியல. அந்த சோகத்திலையும் அயோக்கியத்தனமான அரசியலை செய்யக்கூடியவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். நீங்க கண்டிக்கணும்னா யாரை கண்டிக்கணும், அல்லது வலியுறுத்தணும்னா யாரை வலியுறுத்தணும்? அந்த லெவல் கிராசிங்கை சரியா பராமரிக்காத ஒன்றிய அரசை, ரயில்வே துறையை கண்டிக்கணும். அதுல கடமை தவறிய அந்த ஒன்றிய அரசு பணியாளரை கண்டிக்கணும். தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்திற்கு முற்றிலும் மொழி தெரியாத ஒருத்தரை போட்ட ரயில்வே துறையை நீங்க கண்டிக்கலாம். அங்க வந்து டெக்னிக்கலி அப்டேட்டடா இருக்கக்கூடிய சிக்னலோட இன்டர்லாக் பண்ணாத வகையில ரொம்ப மட்டமான ஒரு லெவல் கிராசிங் அமைச்சிருந்த ரயில்வேவை கண்டிக்கலாம். இதெல்லாம் கண்டிக்கல. அல்லது இழப்பீடு கோரணும்னால யார்கிட்ட கேட்கலாம்? இவ்வளவு பெரிய ரயில் விபத்து நடந்திருக்கிறது, குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், ஒன்றிய அரசு அதுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காலையிலேயே இரங்கல் தெரிவித்து அந்த குழந்தைகளுக்கு இறந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் அறிவித்து விட்டார். அவர் அறிவிச்ச பிறகு தூங்கி எழுந்து வந்து தமிழ்நாடு அரசு சிகிச்சை கொடுக்கணும், தமிழ்நாடு அரசு நிதி கொடுக்கணும் என்று கேட்டிருக்கிறார். அந்த அவருடைய அறிக்கையில, அந்த ட்விட்டர்ல ஒன்றிய அரசுன்னோ ரயில்வே துறையினோ ஒரு வார்த்தை இல்ல. அப்ப இவ்வளவு கொடுமை நடந்த பிறகும் கூட நான் ஒன்றிய அரசு கேள்வி கேட்க மாட்டேன், திமுக நோக்கி கை நீட்டுவேன் அப்படிங்கிறது ஒரு அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை ஊரெல்லாம் போய் நான் மேடை போட்டு பேச போறேன் அப்படின்னு புறப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவருக்கு தெரியல, தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே தமிழ்நாட்டை டெல்லியிடம் அடகு வைப்பவர்களை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இவர் முதற்கட்டமாக அதிமுக அடகு வச்சிட்டார், அடுத்து தமிழ்நாட்டை அடகு வைக்கணும்னு ஒரு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். அதிமுக தமிழ்நாடு அல்ல, தமிழ்நாடு இவரை விடவும் பெரிது, இந்த இயக்கத்தை விடவும் பெரிது. எல்லா சவால்களையும் எதிர்கொண்ட மண் தமிழ்நாடு. ஒருபோதும் டெல்லிக்கு அடிமையாகாது, டெல்லி அடிமைகளிடமும் ஏமாறாது. அந்த வரலாறு தொடரும். இந்த பயணம் எங்க போய் முடியும் அப்படின்னா, ஏறக்குறைய ஏற்கனவே அதிமுக எப்படி முட்டுச்சந்தில போய் நிக்குதோ, எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையின் கீழ் அதிமுக இதுவரைக்கும் வரலாற்றில் ஒரே ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற வரலாற்றை இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கிறதுக்கு தான் இந்த பயணம் உதவுமே தவிர வேறு எதற்காகவும் உதவாது. இதுவரைக்கும் இல்லாத வகையில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில மிகப்பெரிய சரிவை கண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா வந்து தென் சென்னை உள்ளிட்ட 7 தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் பறிபோகிற அளவிற்கு ஒரு பரிதாபமான சூழல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். எல்லாவற்றை விட ரொம்ப முக்கியமானது, இவர் பேசுறாரு, நான் வந்து எனக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன், நீங்க எப்படி கேட்கலாம் அப்படின்னுட்டு. நாளைக்கு இதே எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், நான் என்னத்தை வேணா ஆதரிப்பேன், நீங்க எப்படி கேட்கலாம், நான் வந்து எதை வேணாலும் ஆதரிப்பேன், என்ன வேணாலும் ஒத்துக்குவேன், பிஜேபி என்ன நாசக்கார வேலை செஞ்சாலும் அதுக்கு நான் ஒத்துக்குவேன், அதை கேட்க நீங்க யாரு, இது என்னுடைய முடிவு, என்னுடைய கட்சி என்று நாளைக்கு சொல்ல மாட்டார்னு என்ன நிச்சயம்? அவரால் இண்டிபெண்டா கூட செயல்பட முடியல. இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் நிற்கிறார், இந்த பக்கம் எல்முருகன் நிற்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் கண்ணை காட்டுறது தான் இவர் பேசி ஆகணும் என்கிற அவல நெருக்கடிக்கு அதிமுகவை அவர் கொண்டு வந்து விட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, முதலில் அதிமுக தொண்டர்களே பழனிசாமி மன்னிக்க மாட்டார்கள் என்பதை இந்த பயணத்தினுடைய முடிவு சொல்லும். நன்றி, வணக்கம்.